வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலியார்பேட்டையில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து தீப்பிடித்தது. பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம். பிரதமர் மோடியை ராமர் கைவிட்டதனால் விவேகானந்தா மண்டபம் சென்று தியானம் மேற்கொள்ள உள்ளதாக புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் கடுமையான விமர்சனம். உலக புகழ்பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று மூலவருக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம், உற்சவ மூர்த்திக்கு நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் திருவிழாவில் பட்டாசு வெடிப்பது போன்று இருபது நிமிடம் தொடர்ச்சியாக டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறி கொழுந்துவிட்டு எரிந்ததனால் அருகில் இருந்த குடியிருப்பு வாசிகள் மற்றும் பாதசாரிகள் தலை தெறிக்க ஓடியதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அனல் காற்றுடன் இறுக்கமான சூழ்நிலை இருந்து வருகிறது. மேலும் வெப்பநிலையும் அதிகரித்து காணப்படுவதனால் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். இந்த நிலையில் வெப்ப அனலை சமாளிக்க பொதுமக்கள் ஏசி உள்ளிட்ட குளிர்சாதனங்களை பயன்படுத்தி வருவதனால் புதுச்சேரியில் தொடர்ந்து மின் பற்றாக்குறை ஏற்பட்டு வருகிறது. மேலும் அவ்வப்பொழுது மின்சாதனங்கள் பழுதடைவதனால் மின்துறை சார்பில் பராமரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு சுழற்சி முறையில் புதுச்சேரி முழுவதும் மின்தடை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று லாஸ்பேட்டையில் அதிக மின்னழுத்தம் காரணமாக டிரான்ஸ்பார்மர் ஒன்று வெடித்து சிதறியது. இதனால் அந்த பகுதி முழுவதும் இருளில் சூழ்ந்தது. அதேபோல் இன்று புதுச்சேரி கடலூர் சாலை முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே உள்ள மின் திடீரென்று டிரான்ஸ்பார்மர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறி கொழுந்து விட்டு எரிந்தது. திருவிழாவில் பட்டாசு வெடிப்பது போன்று தொடர்ச்சியாக இருபது நிமிடம் டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதனால் அங்கிருந்த குடியிருப்பு வாசிகள் மற்றும் அந்த வழியே சென்ற பாதசாரிகள் தலை தெறிக்க ஓடினர். இதனால் முதலியார்பேட்டையில் இருள் சூழ்ந்து திடீர் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து இருபது நிமிடங்கள் வரை டிரான்ஸ்பார்மர் கொழுந்துவிட்டு எரிவதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ரசாயன கலவையை பீச்சி அடித்து டிரான்ஸ்பார்மரின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் திடீரென்று டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதனால் முதலியார்பேட்டை பகுதி முழுவதுமே இருளில் மூழ்கியது. புதுச்சேரியில் சில நேரங்களில் குறைந்த மின்னழுத்தம் மற்றும் உயர் மின்னழுத்தம் என்று மாறி மாறி வருவதனால் பல்வேறு மின்மாற்றிகள் வெடித்து சிதறுவதாகவும், மேலும் பல்வேறு பகுதிகளில் உள்ள மின்மாற்றிகள் பழுதடைந்தும் மின்மாற்றியில் உள்ள ஆயில்கள் மாற்றப்படாமல் இருப்பதாலும் டிரான்ஸ்பார்மர் வெடிப்பதற்கு காரணங்கள் என்று தெரிய வந்துள்ளது. எனவே மின்துறை அதிகாரிகள் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி பழைய நிலையில் உள்ள டிரான்ஸ்பார்மர்களை மாற்றி புதியதாக பொருத்தி ஆயிலையும் மாற்றி சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டெம்பிள் அட்வென்ச்சர் ஸ்கூபா ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகள் கடற்கரையில் தூய்மை பணி. கடலில் படகில் சென்று கடற்கரை பகுதியை சுத்தம் செய்து மூவாயிரம் கிலோ பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி சாதனை. புதுச்சேரியை சேர்ந்த டெம்பிள் அட்வென்ச்சர் ஸ்கூபா ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி பள்ளியை நடத்தி வருபவர் அரவிந்தன். இவர் மற்றும் இவரது குழுவினர் ஆழ்கடலில் சென்று கடந்த பதினேழு ஆண்டுகளாக பல்வேறு சாகசங்களை நிகழ்த்தி வருகின்றனர். உதாரணமாக கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறுவது, ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வெல்வது உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு வீரர்கள் சாதனைகள் படைப்பது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை மையப்படுத்தி ஆழ்கடல் சென்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆழ்கடல் நீச்சல் வீரர் அரவிந்தன் மகளான ஜூனியர் ஆழ்கடல் நீச்சல் வீரர் தாரகை ஆராதனா இளம் நீச்சல் வீரர்கள் சென்னை காரம்பாக்கம் பகுதியில் கடலில் படகில் சென்றும் கடற்கரை பகுதிகளிலும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அதில் சுமார் மூன்று டன், அதாவது மூவாயிரம் கிலோ பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி சாதனை படைத்துள்ளார். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஸோ இதான் வந்து கோஸ்ட் நெட். இதை பாருங்க, மீன் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இது பக்கத்துல இங்க எலும்பு கூடு மட்டும் இருக்கு பாருங்க இங்க. ஸோ இதே மாதிரி இது இது கூட இன்னொரு மீன் வந்து மாட்டிட்டு இருந்தது. அஹ் இன்னொரு மீன் வந்து நாங்க ரிலீஸ் பண்ணி விடுறோம்னா இதே மாதிரி தான் செத்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப சிக்கிட்டு இருக்கு இந்த மீன்.
உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி வெற்றிக் கழகம் சார்பில் இருபத்தி எட்டு தொகுதிகளில் அன்னதானம். முப்பதாயிரம் பேருக்கு வடை பாயசத்துடன் ஆறு வகையான சாப்பாடு வயிறார உண்டு மனதார வாழ்த்திய ஏழை எளிய மக்கள். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் உலக பட்டினி தினத்தை ஒட்டி புதுச்சேரி மாநில வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் விஜய் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் இன்று புதுச்சேரியில் உள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் இலவசமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி தூய இருதய ஆண்டவர் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை புதுச்சேரி விஜய் மக்கள் இயக்கத்தின் மாநில செயலாளர் சரவணன் தொடங்கி வைத்தார். இதில் தலை வாழை இலை போட்டு வடை, பாயாசம், அப்பளம், இரண்டு வகையான கூட்டு பொரியலுடன் ஆறு வகையான சாதம் வழங்கப்பட்டது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள இருபத்தி மூன்று தொகுதிகள் மற்றும் காரைக்காலில் உள்ள ஐந்து தொகுதிகள் என்று இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் விஜய் ரசிகர்கள் தொகுதிக்கு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கினர்.
அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதல்படியும் புதுச்சேரியில் உள்ள இருபத்தி மூன்று தொகுதிகளிலும் மற்றும் காரைக்காலில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் இன்று ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஒருவேளை மதிய உணவு இன்று வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் அவர்கள் பயன்பெறும் வகையில் எங்கள் கழக தோழர்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை சிறப்பாக செய்த அனைத்து கழக தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி மகா பிரத்யங்கிரா காளி கோவிலில் உலக நன்மை வேண்டி அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்திக்காக ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர், பால் உள்ளிட்ட நூற்றி எட்டு அபிஷேக பொருட்களை கொண்டு இடைவிடாது இருபத்தி நான்கு மணி நேரம் நடைபெற்ற பிரம்மாண்ட அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா காளி கோவில் அமைந்துள்ளது. இங்கு பதினாறு அடி உயர ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சந்நிதியும் அமைந்துள்ளது. இங்கு வருடந்தோறும் அக்னி வெயிலின் கோர தாண்டவத்திலிருந்து மக்களை காப்பதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும், மேலும் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டியும் வருடந்தோறும் அக்னி வெயில் நிறைவடையும் நாளன்று இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாது தொடர் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாது தொடர் அபிஷேகம் ஆலய பீடாதிபதி நடத்தூர் ஜனார்த்தன சுவாமிகள் மற்றும் இளைய பீடாதிபதி வரத தேசிகன் சுவாமிகள் தலைமையில் இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு துவங்கி நாளை புதன்கிழமை மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும். இதில் ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர், பால், ஆயிரத்தி எட்டு கிலோ வண்ண வண்ண மலர்கள், ஆயிரத்தி எட்டு இளநீர், ஆயிரத்தி எட்டு எலுமிச்சம் பழம் மற்றும் நூற்றி எட்டு லிட்டர் தேன், நூற்றி எட்டு லிட்டர் எண்ணெய், பன்னீர், கரும்பு சாறு, நெய், கங்கை நீர் மற்றும் நூற்றி எட்டு கிலோ மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட நூற்றி எட்டு அபிஷேக பொருட்களை கொண்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்வதால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மேலும் பில்லி, சூனியம், ஏவல் மற்றும் நோய் நொடிகள் நீங்கும். திருமண தடை, கடன் தொந்தரவு நீங்கும். சொத்து வழக்குகள் கைகூடும் என்பதனால் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அபிஷேக பிரசாதங்கள் வாரி வழங்கப்பட்டது. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கு இணங்க காலப்பட்டு தொகுதி கருவடிக்குப்பம் பகுதியில் மக்களின் தலைவன் தளபதி விஜய் வெற்றி கழகம் சார்பில் ஒருநாள் மதிய அறுசுவை உணவு இன்று வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழகத்தின் தலைவர் ஐயனார், துணைத் தலைவர் ரமணன், துணை செயலாளர் சிவா, பொருளாளர் ஹரி, துணை பொருளாளர் கிஷோர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் சார்பில் உணவு வழங்கப்பட்டது.
ஏய், எங்கடா அவனுங்க? அதான் தெரியலடா. ஏய், வாடா வாடா, டக்குன்னு வாடா.
பட்டினியில்லா உலகத்தை உருவாக்குவோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க இன்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் பொறுப்பாளர் பரணி பாலாஜி, விழுப்புரம் மாவட்ட தலைவர் மோகன் பட்டினியில்லா உலகத்தை ஏற்படுத்த வேண்டும், அனைவருக்கும் உணவு கிடைத்திட வேண்டும் என்று வலியுறுத்தி உலக பட்டினி தினமான இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆணைக்கிணங்க ஒரு நாள் மதிய உணவு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி சின்னக்கோட்டகுப்பம் கபாலி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை சின்னக்கோட்டகுப்பத்தை சேர்ந்த பிரபாகரன், சிவராஜ், பிரபு, ஜாடி ஆனந்த் மற்றும் சதீஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கோட்டகுப்பம் நகர தலைவரும் கவுன்சிலருமாகிய முகமது ஹவுஸ் அன்சாரி, சக்திவேல், முரளி, குமரன் மற்றும் கோட்டகுப்பம் நகர் நகராட்சி தமிழக வெற்றி கழகத்தை தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஆசைமணி பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஆசைமணி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து முதல்வரிடம் பிறந்தநாள் விழா காணும் ஆசைமணி ஆசி பெற்றார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் செந்தில், நிரஞ்சன் குமார், சிவா, சுகுமார், ஐயப்பன், குணா, ஸ்ரீராம், தயாளன், மணிகண்டன் உட்பட பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு கட்சியினர், பிரமுகர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தியும் பூச்செண்டு பழக்கூடை வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அருகில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரியில் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுவை மகிளா காங்கிரஸ் சார்பில் புதுச்சேரி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அருகில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் தொகுதி தலைவி ராணி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியை மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தொகுதிகளின் காங்கிரஸ் கட்சியின் தலைவிகள் ஏராளமானோர் கலந்து சிறப்பு செய்தனர். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் காமராஜர் தொகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் மற்றும் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லுக்கு இணங்க புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் முன்னிலையில் காமராஜர் நகர் தொகுதியில் தலைவர் விஜய் தலைமையில் கழக நிர்வாகிகள் இணைந்து உலக பட்டினி தினமான இன்று செவ்வாய்க்கிழமை சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொகுதி கழக பொறுப்பாளர்கள் வினோத், வெங்கடேஷ், செந்தில்குமார், புகழேந்தி, வினோத், லக்ஷ்மணன், மணி, தக்ஷிணாமூர்த்தி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
பிள்ளைச்சாவடி சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காச நோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் பிள்ளைச்சாவடி சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காச நோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிராமப்புற செவிலியர் சரளா ராணி வரவேற்புரை ஆற்றினார். இந்த முகாமில் சுகாதார உதவியாளர் மதிவாணன் பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார். கிராமப்புற செவிலியர் சித்ரா முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் ஜெயமாலினி மற்றும் அனிதா சிறப்பாக செய்திருந்தார். கடந்த நான்காம் தேதி துவங்கி இருபத்தி எட்டு நாட்கள் நீடித்த அக்னி நட்சத்திரம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இதனை ஒட்டி உலக புகழ்பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று மூலவருக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம், உற்சவ மூர்த்திக்கு நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம். அக்னி நட்சத்திரம் கடந்த நான்காம் தேதி துவங்கி இருபத்தி எட்டு நாட்கள் இன்றுடன் முடிவடைந்தது. பல்வேறு மாவட்டங்களில் செஞ்சுரி அடித்த கோடை வெப்பம் கடந்த ஒரு வாரமாக தணிந்து கோடை மழை பெய்து குளிர்ந்த காற்று வீசி பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தற்போது இரண்டு நாட்களாக கடலோர மாவட்டங்களில் வெயில் துவங்கிவிட்டது. புதுச்சேரியில் நேற்று நூற்றி ஓரு டிகிரி வெயில் காய்ந்த நிலையில் இன்றுடன் அக்னி நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. இதனை ஒட்டி புதுச்சேரியின் புகழ்பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு இன்று காலை பத்து முப்பது மணிக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. அதேபோன்று உற்சவ மூர்த்திக்கு நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதற்காக பொதுமக்கள், பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பலர் தங்களால் முடிந்த இளநீரை வாங்கி கொடுத்தனர். அக்னி நட்சத்திர தோஷம் விலக நடந்த இளநீர் அபிஷேகத்தை ஏராளமான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். பிரதமர் மோடியை ராமர் கைவிட்டதனால் விவேகானந்தா மண்டபம் சென்று தியானம் மேற்கொள்ள உள்ளதாக புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்தியலிங்கம், புதுச்சேரி டிஜிபி போதைப் பொருளை ஒழித்து விட்டோம் என்றும் இன்னும் சில தினங்களில் முழுமையாக ஒழித்து விடுவோம் என்று கூறுகிறார். ஆனால் இன்றும் போதைப்பொருள் புதுச்சேரியில் விற்பனை செய்யப்பட்டுதான் வருகிறது என்று குறிப்பிட்ட அவர், இதிலிருந்து புதுச்சேரியில் போதைப்பொருள் விற்கப்படுகிறது என்ற உண்மையை காவல்துறை தலைவர் ஒப்புக்கொண்டு உள்ளார் என்றார். போதைப்பொருள் ஒழிப்பு என்பது வாய் வார்த்தையோடு நின்றுவிடக்கூடாது, செயல்பாட்டிற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வைத்தியலிங்கம், போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக இதுவரை எத்தனை பேரை கைது செய்து இருக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பினார்.
போதைப்பொருள் விற்பனையால் கொலை கொள்ளைதான் நடைபெற்றுள்ளது. தற்பொழுது பள்ளி திறக்கப்பட உள்ளது. அந்த குழந்தைகளை தவறான பாதைக்கு செல்லாதவாறு பாதுகாக்க வேண்டியது நமது கடமை என்று குறிப்பிட்டார். போதைப்பொருள் சம்பந்தமாக முதல்வரோ காவல்துறை அமைச்சரோ வாய் திறப்பதில்லை, ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர்களெல்லாம் இருக்கிறார்களா இல்லையா அல்லது விற்பனைக்கு துணை போகிறார்களா என்று கடுமையாக விமர்சித்த வைத்தியலிங்கம், போதைப்பொருள் விற்பனையில் இதுவரை யார் யாரை கைது செய்து இருக்கிறார்கள் என்ற பட்டியலை வெளியிட வேண்டும் என்றார். கஞ்சா விற்பனையை தடுக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநர் வலியுறுத்தியும் விற்பனையை காவல்துறையால் தடுக்க முடியவில்லை. போலீசாருக்கு தெரிந்தே புதுச்சேரியில் போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். பாஜக கூட்டணியால் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற முடியாது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டிய இடத்திலேயே இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று உறுதிபட தெரிவித்த வைத்தியலிங்கம், அயோத்தி ராமர் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறார். பிரதமர் மோடியை ராமர் கைவிட்டதனால் விவேகானந்தா மண்டபத்தில் தியானம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் கடுமையாக விமர்சனம் செய்தார். பேட்டியின் போது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மற்றும் மாநில நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
இன்னும் வித்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த அரசாங்கம் எந்த காரணத்துக்காக செய்ய செயல்படுகின்றார்கள் தெரியும். ஆனா ஒண்ணு என்ன சொல்லலாம், உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் விற்கப்படுகின்றது என்பதை உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். இதற்காக நான் அவர்களை பாராட்டுகிறேன். ஆனால் இது வாய் வார்த்தையோடு இருக்கக்கூடாது, செயல்பாட்டிற்கு வர வேண்டும். முழுமையாக போதைப் பொருளை கடுமையான அளவிலே நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப நான் என்ன சொல்றேன், இதுவரை நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் சொல்ற, எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காரு?
மீண்டும் முக்கிய செய்திகள். முதலியார்பேட்டையில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து தீப்பிடித்தது. பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம். பிரதமர் மோடியை ராமர் கைவிட்டதனால் விவேகானந்தா மண்டபம் சென்று தியானம் மேற்கொள்ள உள்ளதாக புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் கடுமையான விமர்சனம். உலக புகழ்பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று மூலவருக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம், உற்சவ மூர்த்திக்கு நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.